மதத்தை மாற்றுவது கூட எளிதுன்னு சொல்லுவாங்க, ஜாதியை மாற்றுவது அவ்வளவு சாதாரணமானது கிடையாது. இந்து மதத்தினுடைய அடிப்படை கூறுகளில் ஒன்றாகவே ஜாதி இருக்கிறது என்று அந்த மக்கள் நம்புறாங்க. அதிகாரத்தின் வழியாகவோ, அடக்குமுறைகளின் வழியாகவோ, சட்டத்தின் வழியாகவோ, சிறை கொட்டடிகளில் அடைப்பதன் வழியாகவோ அந்த நம்பிக்கைகள்ல இருந்து மக்களை மாத்திர முடியாது. இது நம்ம முஸ்லீமா இருக்கிறதுனால அல்லது இஸ்லாத்தை எல்லா பக்கமும் கொண்டு போய் பெருமைப்படுத்தணும் என்பதற்காக வேண்டி சொல்லப்படுகிற வெறும் வாய் வார்த்தை இல்லை. நாட்டின் ஜனாதிபதியே வந்தாலும் சரிதான், பிரதமரே வந்தாலும் சரிதான், முந்தி வந்தா முன்னாடி, பிந்தி வந்தா பின்னாடி, பின்னாடி நிக்கிறவர் முன்னாடி நிக்கிறவர் தொழுகிற நேரத்தில் அவருடைய கால் இவர் தலையில படும், படத்தான் செய்ய வேற. அதெல்லாம் நான் ஜனாதிபதி, நான் பிரதமர், நான் என் தலையில எப்படி ஓங்கால் படலாம்னு கேட்க முடியாது. அப்படி படக்கூடாதுன்னு முன்னாடி வந்துரு. அப்போ அதுக்கு சரியான மாற்று நம்பிக்கை என்னங்கிறத அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இந்த ஜாதிய தீண்டாமை ஒழிப்பு, இன பேதங்கள் எல்லாம் களையப்படணும்னு சொன்னா அதுக்கு ஒரே தீர்வு சட்டம் போட்டு சரி பண்ணிடலாம். சட்டம் போட்டு நம்பிக்கைகளை சரி பண்ண முடியாது. சட்டம் போட்டு ஒரு நாட்டு நிர்வாகத்தை சரி பண்ணலாம். இதுதான் என் நம்பிக்கைன்னு ஒரு நம்பிக்கையை அவங்க கடைபிடிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த நம்பிக்கையை எவ்வளவு அழுத்தமான அதிகாரம் உங்க கையில இருந்தாலும் கூட பெரும்பாலும் அதிகாரத்தின் வழியாக எல்லா நம்பிக்கைகளையும் தொடச்சிட முடியாது. சில பேர் பயந்தாங்கோலி இருப்பாங்க, அவங்க வேணா சரி வேணாம்ப்பா எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி வாய்க்குத்தி மௌனமா இருக்கலாமே தவிர இதுதான் என் நம்பிக்கை அதுல உறுதியாக இருக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தின் வழியாகவோ, அடக்குமுறைகளின் வழியாகவோ, சட்டத்தின் வழியாகவோ, சிறை கொட்டடிகளில் அடைப்பதன் வழியாகவோ அந்த நம்பிக்கைகள்ல இருந்து மக்களை மாத்திர முடியாது. இந்து மதத்தினுடைய அடிப்படை கூறுகளில் ஒன்றாகவே ஜாதி இருக்கிறது என்று அந்த மக்கள் நம்புறாங்க. சில பேர் விதண்டாவாதம் பேசுற சில பேர் இருப்பாங்க, இல்ல அப்படிலாம் இல்ல அது பொய்ன்னு சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் சும்மா வெத்து பேச்சு. கள நிலவரம் சாதியை இந்து மதம் ஆதரிக்கிறது. ஜாதி இல்லைன்னா இந்து மதமே இல்லை. இது எல்லா தலைவர்களும் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம் கூட. ஜாதி இல்லை, மதத்தை மாற்றுவது கூட எளிதுன்னு சொல்லுவாங்க, ஜாதியை மாற்றுவது அவ்வளவு சாதாரணமானது கிடையாது. ஒரு சாதாரண கல்லை வந்து நாங்க ஒரு பெரிய தெய்வீக கல்லா மாத்திடுவோம் சில மந்திரங்களின் வழியாகன்னு சொல்லி சொல்லுவோம் சொல்லும் பொழுது பெரியார் மாதிரியான ஆட்கள்லாம் கேட்ட கேள்வி என்னன்னா, ஒரு கீழ்நிலையில இருக்கிற கீழ் சாதிக்காரனை நீ மேல் சாதிக்காரனை மாத்திரக்கு ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லக்கூடாதா? ஒண்ணுமே இல்லாத கல்லையே ஒரு கடவுளாக உன்னால் மாற்றிவிட முடியும்னு சொன்னா ஒரு கீழ் ஜாதியில் பிறந்த மனிதனை ஒரு மேல் ஜாதிக்காரனாக மாற்றுவதற்கு ஏன் உங்கள்கிட்ட மந்திரம் இல்லைன்னு இந்த மாதிரியானாலும் அறிவுபூர்வமா கேள்வி கேட்டாங்க. ஆனாலும் அது ஒழியல. காரணம் என்னன்னு கேட்டா அதனுடைய அடிப்படை கட்டுமானமே ஜாதியின் மீது தான் இருக்கிறது. அதனால தான் மேல உள்ளவன் அதிகாரம் பண்றான், அழுத்தம் கொடுக்குறான். நீ என்னடா பிரம்மனுடைய காலில் பிறந்தவன், நீ பஞ்சம, நீ அஞ்சாம் ஜாதி, நீ என்ன எனக்கு ஈக்குவலா வரணும்னு நினைக்கிறேன்னு மேல உள்ளவன் கோவப்படுறான். அவனுடைய நம்பிக்கையின் வெளிப்பாடு தான். கீழே உள்ளவன் கூட நீங்க பாருங்க அதை ஏத்துக்கிறான். ஆமா அவர் ஐயரு, அவர் பெரிய ஆளு, அவர் மேல் ஜாதி, ஆஹ் நம்ம அவங்க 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 அளவுக்கு நம்ம கிடையாது அப்படின்னு இவங்களும் தங்களை தாழ்த்திக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருமே ரெண்டு மட்டத்திலையுமே என்ன இருக்குன்னு கேட்டால் நசுக்குகிறவனும் நசுக்கப்படுகிறவனும் ரெண்டு பேருடைய உள்ளத்திலையுமே அந்த மதமும் சாதியும் ஆழ்ந்த நம்பிக்கை பெற்றிருக்கிறது. அதனாலதான் உங்களால சட்டங்களின் வழியாக இதுக்கு தீர்வு கொண்டு வரவே முடியல. உள்ள தூக்கி போட்டாலும் கூட திரும்ப வந்து இவன் அவனுக்கு பணிகிறான், அவன் அவனை மிதிக்கிறான், ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணி போய்கிட்டே இருக்கிறாங்க.
அப்போ வேற எப்படிதான் மாற்றம் கொண்டு வருவது? இது மனித உரிமை மீறல் இல்லையா? மதம் சொன்னாலும் கூட நம்பிக்கைன்னு சொன்னாலும் கூட இது இயல்பான ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய உரிமைகளை பறிக்கிற இது அநியாயம் அக்கிரமம் இல்லையான்னு நம்முடைய பொது அறிவு சொல்லுதில்லை. அதை எப்படிதான் நடைமுறைப்படுத்துறது அப்படின்னு கேட்டா, சட்டங்கள் என்பதை தாண்டி, சட்டங்களும் ஒரு சைடு சப்போர்ட் வச்சுக்கோங்க, அதை தாண்டி மக்களுக்கு சரியான அறிவூட்ட வேண்டும். இதிலிருந்து முழுமையா விடுதலை பெறுவதற்கு என்ன வழி இருக்குதோ நிஜமான அந்த ஆன்மீக வழியை அவங்களை காட்டணும். நம்பிக்கை சார்ந்த வழியை, நம்பிக்கையினாலதான் அந்த சிக்கல் வருது. அப்போ அதுக்கு சரியான மாற்று நம்பிக்கை என்னங்கிறத அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நமக்கு தெரிஞ்சு சரியான மாற்று நம்பிக்கை என்பது இஸ்லாத்தை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. இந்த ஜாதிய தீண்டாமை ஒழிப்பு இன பேதங்கள் எல்லாம் களையப்படணும்னு சொன்னா அதுக்கு ஒரே தீர்வு இஸ்லாம் மட்டும்தான். இது நம்ம முஸ்லீமா இருக்கிறதுனால அல்லது இஸ்லாத்தை எல்லா பக்கமும் கொண்டு போய் பெருமைப்படுத்தணும் என்பதற்காக வேண்டி சொல்லப்படுகிற வெறும் வாய் வார்த்தை இல்லை. இது நடைமுறையில நிரூபிக்கப்பட்ட பதினான்கு நூற்றாண்டுகளாக உலகம் முழுவதிலேயும் கடைபிடிக்கப்பட்டு அது பிரச்சாரம் செய்யப்பட்டு அது பின்பற்றப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது ப்ரூஃப் நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. இதை தவிர வேற ஒரு மாற்று வழி நூறு சதவீதம் தீர்வு தரக்கூடிய வழியே இல்லவே இல்லை. எங்கெல்லாம் இந்த இந்த சாதிய இன பேதங்கள் இருந்துச்சோ அங்கெல்லாம் இது உள்ள நுழைஞ்ச பிறகு, இது இஸ்லாம் உள்ள நுழைஞ்ச பிறகு ஒரு கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்திருச்சு. அவங்க யார் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா மாறி போகிற அளவிற்கு, ரத்தத்து ஒரு ஒருத்தரோட ஒருத்தர் அப்படி இரண்டரை கலந்து விடுகிற அளவிற்கு அவங்களுக்கு இடையில மாற்றங்களை உண்டாக்கிடுச்சு. இப்ப நீங்க வந்து இன்னைக்கு இங்க இருக்கிற இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற முஸ்லீம்கள் எடுத்துக்கோங்க. இந்த முஸ்லீம்கள் வந்து இன்னைக்கு புதுசு புதுசாகவும் இஸ்லாத்துக்கு வந்துகிட்டே இருக்கிறாங்க. நீண்ட நெடிய காலமா இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஒரு அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி, பத்து தலைமுறைக்கு முன்னாடி, இருபது தலைமுறைக்கு முன்னாடி இஸ்லாத்துக்கு வந்தவங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க, நடந்து கொண்டே இருக்கிறது. அப்படி வந்தவங்க யாரிடத்திலையுமே இன்னைக்கு ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி இவங்க என்ன சாதின்னு கேட்டா எந்த முஸ்லீமுக்கும் தன்னுடைய கடந்த கால சாதியினுடைய பெயர்களை சொல்ல தெரியல. எங்க இருந்து வந்தோம்? ஆனா இங்க இருந்தா வந்தோம். இந்த நாட்டுல என்ன இருந்துச்சோ இத்தனை ஆண்டு காலமாக எது நடைமுறையில இருக்குதோ அங்க இருந்து தான். கவுண்டர் கவுண்டர்ல இருந்து வந்தாங்க, பிராமின்ல இருந்து வந்தாங்க, தலித்ல இருந்து வந்தாங்க, பள்ளராக இருந்து வந்தாங்க, பறையராக இருந்து வந்தாங்க, செட்டியாராக இருந்து வந்தாங்க, ஒவ்வொரு பக்கத்துல இருந்து தான் வந்தாங்க. ஆனா யாருக்குமே நம்ம எதுல இருந்து, நம்ம அப்பா இருந்து வந்தாரு, நம்ம தாத்தா இருந்து வந்தாரு அப்படின்னு சொல்ல தெரியல. ஏன் சொல்ல தெரியலன்னு கேட்டா இஸ்லாம் அப்படி தெரியாத அளவுக்கு அழிச்சிருச்சு. கடவுளுக்கு முன்னாடி இப்போ ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை பள்ளிவாசலுக்கு வரணும். இந்த பள்ளிவாசலுக்கு வர்ற அந்த முறையை நீங்க சிந்திச்சு பாருங்க. அங்க வந்த உடனே இந்த இந்த சாதிய வேற்றுப்பாடுகளை வேறுபாடுகளை எல்லாம் அடிச்சு தகர்க்கிற மாதிரி முந்தி வந்தவர் முன்னாடி, பிந்தி வந்தவர் பின்னாடி. நாட்டின் ஜனாதிபதியே வந்தாலும் சரிதான், பிரதமரே வந்தாலும் சரிதான், முந்தி வந்தா முன்னாடி, பிந்தி வந்தா பின்னாடி. பின்னாடி நிக்கிறவர் முன்னாடி நிக்கிறவர் தொழுகிற நேரத்துல அவருடைய கால் இவர் தலையில படும், படத்தான் செய்யும். வேற அதெல்லாம் நான் ஜனாதிபதி, நான் பிரதமர், நான் என் தலையில எப்படி ஓங்கால் படலாம்னு கேட்க முடியாது. அப்படி படக்கூடாதுன்னு முன்னாடி வந்துரு. அப்ப இந்த இது மட்டும்தான் தீர்வு. இதை இது வரைக்கும் உலகத்துல புரட்சியாளர்களாக இருந்த பல பேரு நூறு சதவீதம் முழுமையாக இந்த பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடிய இதை முன்மொழிஞ்சிருக்கிறாங்க. முன்மொழிஞ்சதோடு மட்டும் இல்லாம அதை அனுபவிச்சு பார்த்தவங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதை அதற்கான நற்சான்றுகளை வழங்கியிருக்கிறாங்க. அதனால இந்த தீண்டாமை சாதிய ஒடுக்குமுறைகள் எல்லாம் இந்த நாட்டில இருந்து இல்லை உலகத்திலிருந்தே அகற்றப்படணும்னு சொன்னா அதுக்கு இருக்கிற ஒரே வழி, ஒரே தீர்வு வெறும் சட்டங்கள் அல்ல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதன் வழியாக, கடைபிடிப்பதன் வழியாக, இஸ்லாமிய நெறிமுறைகளை ஏற்பதன் வழியாக மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.